அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு பள்ளி வாயிலினுடைய புனர் நிர்மாண பணிக்காக வேண்டி உதவி கேட்டு இந்த வீடியோ போடுறோம். ஸோ யாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பள்ளி வாயல் எங்க லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா காடகஸ்திகிலியா கிரிப்பாவ சஃபியா நகர்ல இந்த பள்ளி வாயல் லொக்கேட் ஆகிருக்குது. இந்த பள்ளி வாயலுடைய பெயர் சஃபியா ஜும்மா மஸ்ஜித். இந்த பள்ளி வாயலுக்காக வேண்டி சில புனர்நிர்மாண வேலைகள் செய்ய வேண்டியிருக்குது. என்னென்ன தேவைப்பாடு இருக்குன்னு சொல்லி இந்த பள்ளி வாயலுடைய செயலாளர் ஜவாஹிர் ஆசிரியர் அவங்க செல்வாரு, கொஞ்சம் கேளுங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். எமது இந்த பள்ளி வாயிலை பொறுத்த வரைக்கும் கொரோப்பத்தான தேர்தல் தொகுதி கஹட்டகஸ்திக்கிய பிரதேச சபை மகா கிரிபாவி என்று சொல்லக்கூடிய குக்கிராமத்தில் சஃபியாபுரம் எனும் பகுதியில் அமைய பெற்றிருக்கக்கூடிய சஃபியா ஜும்ஆ மஸ்ஜித் என்று சொல்லப்படக்கூடிய பேரினால் காணப்படுகிறது. இந்த பள்ளி வாயிலை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒரு சிறிய பள்ளியாக கட்டப்பட்டு மிக நீண்ட நாட்கள் இயங்கி வந்ததின் பிற்பாடு மக்களுடைய தேவைப்பாடு, மக்களுடைய இந்த எதிர்கால அடிப்படையை வைத்துக் கொண்டு எங்களுடைய அந்த பள்ளி வாயிலுடைய தேவைப்பாடுகள் குறைவாக காணப்பட்டது. எனவே அதன் அடிப்படையில் ஒரு தனவந்தரின் ஊடாக இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளிவாயல் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிவாயல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த புதிய பள்ளிவாயல் கட்டப்பட்டிருக்கிறது. அதே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முஸ்லிம் கல்ச்சர் டிபார்ட்மெண்டினால் பதிவு செய்யப்பட்ட ஒரு பள்ளிவாயலாக காணப்படுகிறது. இப்பள்ளிவாயலில் அல் குர்ஆன சுன்னாவின் பிரகாரம் தொழுகைகள், ஜும்ஆக்கள், அதாவது பெண்களுக்கான மார்க்க உபன்யாசங்கள், மாணவர்களுக்கான பயிற்சிகள், அதே போன்று அல் குர்ஆன் மதரசாக்கள், ரமலானுடைய மாதத்திலே தௌராக்கள் போன்றவைகள் இன்னொரு அன்ன மார்க்க செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் எங்களுடைய இந்த பள்ளிவாயல் இரண்டாம் தட்டு மேலே சிலப் போடப்பட்டிருப்பதின் காரணமாக எட்டு வருடங்கள் பெய்து வரக்கூடிய அந்த மாரிகாலம், கோடை காலங்களினால் பாதிக்கப்பட்டு இன்று அந்த சிலப் கடுமையாக பாதிக்கப்பட்டு காணப்படுகிறது. ஆகவே எங்களுடைய இந்த பள்ளிவாயலுடைய அங்கத்தவர்கள் ஒன்றிணைந்து, நிர்வாக சபை ஒன்றிணைந்து மேலே உள்ள அந்த சிலப் பகுதிக்கு மேலால் ஒரு கூரை ஒன்றை நிர்மாணிக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகை சேர் சேர்க்கப்பட்டது. அன்னளவாக ஒரு மூன்றரை லட்சம் ரூபாய் ஊரை சார்ந்த மக்களினாலேயே சேகரிக்கப்பட்டு இருபத்தி இரண்டு தூண்கள் போடப்பட்டிருக்கிறது அல்லாஹ்வுடைய அருளினால். இப்போது எங்களுக்கு அதனுடைய மேல் பகுதி கூரை புனர் நிர்மாணம் செய்யப்பட வேண்டிய தேவை இருக்குகிறது. அதனால் உங்களுடைய உதவியை நாங்கள் நாடுகிறோம். அல் குர்ஆன் சுன்னாவின் பிரகாரம் இயங்கக்கூடிய பள்ளிவாயல் உங்களுடைய சதக்கத்துல் ஜாரியாக்களை நாங்கள் எதிர்பார்க்குகிறோம்.
அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, அஹ் சேர் சொன்ன மாதிரி அஹ் இந்த பள்ளியில அஹ் ரெண்டு தட்டு இருக்குது. அஹ் மூணாவது தட்டுக்கு கூரை இல்லை. அதனால பெய்யக்கூடிய மழை தண்ணி எல்லாமே லீக் ஆக வேண்டிய சுச்சுவேஷன் ஆகுது. கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்குது பள்ளி. ஸோ இதுக்கு மேல தூண் போட்டிருக்காங்க. ஊர் மக்களுடைய உதவியால, சில தனவந்தர்களோட உதவியால பணம் சேர்த்து தூண் போட்டிருக்காங்க. அதுக்கு மேல கூரை அடிக்கணும். அஹ் இதுக்காக வேண்டித்தான் உங்களுடைய உதவியை நாடுறாங்க. அஹ் உங்களுக்கு தெரியும், ஒரு பள்ளி வயலுக்காக வேண்டி உதவி செய்யறது எப்படியாப்பட்ட உதவி அப்படின்னு சொல்லி. சதக்கத்துல் ஜாரியா, நிலையான தர்மம். அஹ் நம்மளுக்கு இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி அதற்கான கூலி வந்துகிட்டே இருக்கும். ஸோ இவங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை நான் கீழே போடுறேன். அஹ் உங்களால முடிஞ்ச அளவு பணத்தை அனுப்பி ஹெல்ப் பண்ணுங்க. அப்படி ஹெல்ப் பண்ண முடியல அப்- அப்படின்னாலும் சரி, நிறைய மக்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. யாராவது ஒரு தனவந்தர் பார்த்துட்டு உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு.